எல்லா புகழும் இறைவனுக்கே. காதல் இளவரசன் topstar Prashanth Balu மகேந்திராவுடைய படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருப்பார். வட்ட வட்ட பூக்கள்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு யதார்த்தமான கதை, யதார்த்தத்தையும் மீறிய கதை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்தின் மூலமாக மிக பிரபலமாக திரையுலகில் உலா வந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாலே வைகாசி பிறந்தாச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னாலும் அதை தொடர்ந்து ஒரு சில படங்கள் வந்துட்டு கொஞ்சம் சுமாராக தான் போச்சு அவருக்கு. கிழக்கே வரும் பாட்டுன்னு நினைக்கிறேன். கிழக்கே வரும் பாட்டு, கண்மணி இதெல்லாம் வந்து சரியாக போகலை. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வண்ண வண்ண பூக்கள் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் மூவின்னு சொல்லலாம். தேசிய விருது அந்த படத்துக்கு கிடைச்சிது. இசைஞானி இளையராஜாவுடைய இசையில் அத்தனை பாடல்களுமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா தேன் மாதிரி. எப்போவுமே நான் சொல்கிற டைலாக் தான், பிசு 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 பிசுன்னு அப்படியே காதில் ஒட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா பாட்டு கொடுத்துருப்பாரு. இவருடைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி படங்களெல்லாம் நடித்தார். அப்பப்போ இவருக்கு ஒரு சர்க்கிள் வரும். முரளிக்கு வந்து பார்த்திங்கன்னா முரளி கார்த்திக் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஃபீல்டுக்கு வருவாங்க, திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரசாந்தோடைய கரியரில் அவருக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு தமிழில் வந்துட்டு சங்கரோடைய அந்த காலகட்டத்து நடிகர்களை வந்து பார்த்திங்கன்னா சங்கருடைய படத்தில் நடித்த ஒரே நடிகர் இவர் தான் சொல்லலாம். இவருடைய செட்டை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பின்னாடி வந்தவங்க தான் அஜித்தும் சரி விஜயும் சரி. இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அஜித் கூட வந்துட்டு ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். அது என்னமோ ஏதோ ஒரு படம், நீலகிரி ஜல் அப்படிங்கிற பாட்டு கூட ரொம்ப ஃபேமஸ் அந்த படத்தில். கல்லூரி வாசல்னு நினைக்கிறேன், பவித்ரனுடைய கல்லூரி வாசல். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட்லேருந்து, அதாவது அப்ராட்லேருந்து படிச்சுட்டு வர்ற ஒரு யங்ஸ்டராக இருப்பார். பட் இவரை பார்த்தா வந்து கொஞ்சம் ஹாலிவுட் இறக்குமதி மாதிரியே இருப்பார் பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேராக இருக்கக்கூடிய தமிழ் நடிகர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சினிமாக்களில் வந்து பார்த்திங்கன்னா கதாநாயகன் வந்துட்டு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிரசாந்தை சொல்லுவாங்க, அப்பாஸை சொல்லுவாங்க, அரவிந்த் சுவாமியை சொல்லுவாங்க. அந்த ஒரு பர்சனாலிட்டிக்கு அந்த மாதிரி வந்துட்டு பேசப்படக்கூடிய ஒரு நல்ல நடிகர், எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர். இவரோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் நான் பேசியிருக்கிறேன். பட் இவர் சேட் பண்ணாரா இல்லை அவங்க அப்பா தியாகராஜன் சேட் பண்ணாரான்னு எனக்கு தெரியலை. பட் என்னுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இவரும் இவங்க அப்பா ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இவங்க அப்பாவோட கூட அவரோட பிறந்த நாளுக்கு நான் பேசியிருக்கிறேன், தியாகராஜனோட. சரி, இப்போ அது விஷயம் கிடையாது. இவருடைய சமீபத்திய படங்கள், அதாவது சமீபத்தினா ஒரு 10 வருஷம் சொல்லலாம், பெருசாக இவருடைய படங்கள் போகலை அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இவருடைய படங்களை ரொம்ப பிடிச்சது கிரேசி மோகனுடைய டைலாக்ல ஆணழகன் எனக்கு ரொம்பவே பிடிச்ச படம். இந்த படத்தை கூட நான் ஒரு முறை இவர்கிட்ட சொல்லியிருந்தேன், இன்னும் ரெண்டாவது பார்ட்டு கூட இந்த படத்தோடைய பண்ணுங்க. அப்போ அவர் கொஞ்சம் மார்க்கெட் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் கூட சொன்னேன், இந்த படத்தோடைய ரெண்டாவது பார்ட்டு பண்ணுங்க. அப்போ வந்துட்டு அவர் மம்மட்டியான் இந்த பொன்னர் சங்கர் படத்துக்காக லாங் ஹேர் வச்சுருந்தார். ஸோ அது ஒரு ப்ளஸ் இல்லையா? ஸோ அதை வச்சு நான் என்ன சொன்னேன், இதை வச்சு நீங்கள் ரெண்டாவது பார்ட்டு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதான் நான் முதலே சொன்னேன், என்னோட சாட் பண்ணது பிரசாந்தா தியாகராஜனான்னு தெரியல. ஏன்னா இவர் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் தியாகராஜன் தான் மெயின்டைன் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் நமக்கு சொல்லியிருந்தார். ஸோ என்னுடைய கருத்தை நான் அவருக்கு அப்போவே சொல்லியிருந்தேன். பட் அந்த படம் பெருசாக வரல. அதுக்கு பிறகு வெளியே வந்த மம்முட்டியான், பொன்னர் சங்கர்லாம் சுமாராக தான் போச்சு. பட் ஒர்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒர்க்குன்னு சொல்லலாம். அனிமேஷன் அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கெல்லாம் கூட பிரசாந்த் வந்துட்டு பண்ணதாக சொல்லி சொன்னாங்க பொன்னர் சங்கரில். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். தியாகராஜனே வந்துட்டு அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதை தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த நேரத்தில் பெருசாக போகலை. பட் எனக்கு தெரிஞ்சு சினிமா ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நடிகர்களில் மிக ஒரு பெரிய கேர்ள் ஃபேன் வந்துட்டு ஃபாலோவர்ஸ் வந்துட்டு கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரசாந்த், அப்பாஸ், அரவிந்த் சுவாமி இவங்களுக்கு தான். விஜய் அஜித்துக்கெல்லாம் கூட அதுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இவருடைய படங்களில் பாடல்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அத்தனை பாடல்களும் மிகப்பெரிய ஹிட் பாடல்களாக. உதாரணத்துக்கு ஜீன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீன்ஸ் அவருடைய கரியரில் மிகப்பெரிய படம் அப்படின்னு சொல்லலாம். சங்கர் பண்ண படம், ரஹ்மானுடைய மியூசிக். அதுக்கு அடுத்தது உடனே கூடவே வெளியே வந்த கண்ணெதிரே தோன்றினால் படம் கொஞ்சம் கதை அப்படின்னு கொஞ்சம் லாஜிக் உதைச்சாலும் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதில் ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு தன்னை ஏமாற்றிட்டு போயிட்டார். இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சிம்ரனை லவ் பண்ணுவார் கரனுக்கு. ஆனால் அந்த ஃப்ரெண்டு ஒரு மாதிரியாக பேசுவார், இந்த ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு மாதிரியாக பேசுவார். அது எப்படி ரெண்டுமே ஃப்ரெண்டு தானே. ஸோ அதற்கு நான் சொல்ல வரேன் கதை லாஜிக் ரொம்ப உதைக்கும் அப்படின்னு. அந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு இன்றைக்கும் தேவா ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லியிருக்கிறாரு, இன்றைக்கும் நான் மேடைகளில் போனால் சலோமியா பாட்டு பாடாமல் என்னால் இறங்கிட முடியாது அப்படிம்பார். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஹிட் பாடல் தமிழில் சொல்லணும். ஆக்சுவலாக இந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது. தமிழில் வெளியே வந்த சின்ன தம்பி படத்தில் வர்ற போவோமா ஊர்வலம் இந்த பாட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹிந்தியில் வந்துட்டு அனாடி அப்படிங்கிற பேரில் ரீமேக் பண்ணாங்க இந்த படத்தை. இந்த படத்தில் வர்ற கியா மோசம் ஆயா ஹே அப்படிங்கிற ஒரு ஹிந்தி பாட்டு தான் இது. வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெளியே வந்த ஒரு ஆல்பம் பாட்டோடைய ரீமேக். ஆனந்த் மிலிந்த் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாங்க. அவங்க சுட்டு போட்ட பாட்டு தான் அந்த கியா மோசம் ஆயா ஹே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை நம்ம தலைவர் தேவா வந்துட்டு சலோமியா அப்படிங்கிற பேரில் இவர் பண்ணியிருப்பார். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஏ ராஜ்குமார் அந்த பாட்டை என் அன்பேன்னு சொல்லிட்டு துள்ளாத மனமும் துள்ளும்ல சுட்டிருப்பார். ஸோ விஜய் அஜித்துடைய காலகட்டத்தில் டாப்பில் இருந்த ஒரு ஸ்டார், TOPSTARprashanth. இவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விஜய் அஜித் இவங்க ரெண்டு பேர் இருக்கிற இடத்த விட ஒரு ஸ்டெப் டாப்பில் இருக்க வேண்டிய ஒரு நடிகர். ஏதோ ஒரு போராத காலம், இதை நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ஏதோ ஒரு போராத காலம் இவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சில படங்கள் சரியாக போகாதனால சினிமா மார்க்கெட்டே அதுதான், ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இந்த தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரசியலுக்கு வர்ற துடிச்சிக்கிட்டு இருக்க ஒரு நடிகர், அது ஓடாத குதிரை, அது நடித்து எத்தனை படம் ஓடி இருக்குன்னு எனக்கு தெரியல. முக்கால்வாசி படம் ஃப்ளாப் தான். தயாரிப்பாளர்களை கையில் போட்டுக்கிட்டு தப்பான பொய்யான கலெக்ஷனை சொல்லி அது வந்துட்டு வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்குது, வண்டியை ஓட்டிகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பட் பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் நல்ல கலைஞன். இப்போ விஜயகாந்த் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு பிறகு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா நான் பிரசாந்தை வந்துட்டு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஸ்டண்ட்டு மாஸ்டர் ராக்கி ராஜேஷ், எனக்கு தெரிஞ்ச விஜயகாந்துக்கு பிறகு பிரசாந்துக்கு தான் லெக் ஃபைட் நல்லா வரும். சமீபத்தில் சுந்தர்சி கூட வந்து பார்த்திங்கன்னா ஜிம்னாஸ்டிக் எல்லாம் தெரிஞ்ச ஒரே நடிகர் பிரசாந்த் தான் அப்படிங்கிற, அவருக்கு டான்ஸும் சரி ஃபைட்டும் சரி எல்லாமே சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிற மாதிரி இவரை பற்றின விஷயத்த பல நடிகர்கள் பல கேரக்டர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இவரை பற்றின ஒரு தவறான குற்றச்சாட்டு, தவறான ஒரு பார்வை வந்துட்டு பார்த்திங்கன்னா மீடியாவுக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொய் வாயால் அப்படியே லிட்டர் கணக்கில் ஊற்றுவானுங்க. இவருடைய தோல்விக்கு வந்துட்டு இவங்க அப்பா தியாகராஜன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரு அப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா நிச்சயமாக தன் பிள்ளை கெட்டு போகக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க, கெட்டு போவார் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அவர் வந்து தேர்ந்தெடுத்த கதைகள் அது சினிமாவை பொறுத்த வரைக்கும் அது சூப்பர் ஸ்டாருக்கே பல இடங்கள், எங்கள் ஊர்லலாம் அதிசய பிறவி ஒரு நாள் ஓடி இருக்குது. அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருக்கே வந்து சறுக்கி இருக்குது. எம்ஜிஆருக்கு பல படங்கள் தேட்டரில் ஓடல, சிவாஜிக்கு பல படங்கள் ஃப்ளாப். ஸோ ஃப்ளாப் கொடுக்குறதுங்கிறது வந்து நடிகர்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் அடுத்தது டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. பட் அது பிரசாந்துக்கு நடக்கலை. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த் வந்து ஒரு நல்ல நடிகர். சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்தாதுன் அப்படிங்கிற ஒரு படத்தை அவங்க ரீமேக் பண்ணியிருந்தாங்க. பல மொழிகள் அந்த படம் ரீமேக் பண்ணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்ட படம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக், சிம்ரன்லாம் இருக்கிறாங்க. பிரசாந்த் ஹீரோவாக பண்ணுறாரு. சந்தோஷ் நாராயணனுடைய <coughs> மியூசிக்கில் ஒரு பாட்டு கூட சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. பாட்டு எக்ஸ்ட்ரானரியான மெலடி சந்தோஷ் நாராயணன் கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண் தெரியாத, அதாவது நடிக்கிற கதாபாத்திரம் தான். இந்த கதை நல்ல கதை. ஏன்னா மற்ற எல்லா மொழிகள்லையுமே இந்த படத்தை நான் பார்த்துட்டேன். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகுது, அப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய முறை ரிலீஸ் ஆகாமல் போயிடுச்சு. இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆகஸ்ட்னா 15ஆம் தேதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், பொறுத்திருந்து அடுத்த அஃபிஷியல் டேட்டு சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்தை அவருடைய சொந்த தயாரிப்பு தான், அப்பா டைரக்ட் பண்ணுறாரு. கதை வந்து ஹிந்தி படத்தோடைய ரீமேக் தான், அந்தாதூன் அப்படிங்கிற படத்தோடைய ரீமேக் தான். எனக்கு ஒரு வருத்தம் பிரசாந்த் மேலேயும் சரி தியாகராஜன் மேலேயும் சரி, வேறு எதையாவது எங்கள் முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் கோட் படத்தில் வந்துட்டு விஜயோடைய படத்தில் பிரசாந்த் இருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமாக தான் தெரியுது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்தை நெருங்க முடியாத ஒரு டாப் அப்பில் இருந்தப்போல்லாம் இவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன நடிகர்கள். பிரசாந்தை நெருங்க முடியாத ஒரு ஐஸ்வர்யா ராய் கூட இவர் வந்துட்டு நடித்ததெல்லாம் மிகப்பெரிய அளவில் மீடியாக்கள் வந்து இவரை பேசி பெரிய உச்சத்தில் கொண்டு வச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இவங்க இன்றைக்கி வந்து கேட்டால் ஒரு பிரசாந்த் சொல்கிறாரு, நானும் ஒரு ஹீரோ அந்த படத்தில் அப்படிங்கிறாரு. இப்போ சமீபத்தில் நடந்த எந்த ஒரு கோட் அப்டேட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. விஜயை மட்டும்தான் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயோட பிறந்த நாள், விஜயோட அந்த நாள் இந்த நாள்னு சொல்லிட்டு அது சம்மந்தமான அப்டேட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர இன்னைய வரைக்கும் ஒரு துண்டு போஸ்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா கோட் டீம்லேருந்து பிரசாந்துக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணல. ஸோ இந்த கோட் படத்துக்கு பிறகு வந்து கோட் ஜூலையில் ரிலீஸ் ஆகுது. கோட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோட்டுக்கு பிறகு இந்த அந்தாதுன், அதாவது அந்தகன் படத்தை ரிலீஸ் வச்சுருக்கிறாங்க ஆகஸ்ட்டில். பார்க்கலாம். படம் வந்து நிச்சயமாக நான் ஏற்கனவே நான் பார்த்துட்டேன். இந்த படத்தில் என்ன மாதிரி இதை மாற்றி கீத்தி பண்ணியிருக்கிறாங்களா என்னன்னு தெரியலை. நிச்சயமாக ஏதாவது மாற்றி பண்ணியிருப்பாங்க. பட் அந்தகன் வந்துட்டு ஒரு நல்ல படமாக வந்திருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ பிரசாந்த் மறுபடியும் வராரு. அவருடைய ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த முறை படம் டேட் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும் நான் நம்புகிறேன். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.